எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது நாள் வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் காமிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை பற்றினா அல்லது இந்த வீடியோவை பற்றினா நிறை குறை எதுவாயினும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னையும் திருத்திக்கிறேன். மேற்கொண்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய வீடியோஸும் நம்ம சேனலில் வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு லைக்கை போடுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கடகராசி பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுடைய வாழ்க்கை ரகசியங்களை பற்றி நம்ம பார்க்க போறோம். இவங்களை பற்றின 10 வாழ்க்கை ரகசியங்களை பற்றி நம்ம இந்த பதிவில் பார்க்க போறோம். கடகம் காலபுருஷனுக்கு 4வது ராசியா வருதுங்க. அதில் பூச நட்சத்திரம் 2வது நட்சத்திரமா வரும். அதனுடைய அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா கர்ம காரகன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சனி பகவான் தான் நட்சத்திர அதிபதியா வருவார். அதி தேவதை அப்படின்னு பார்க்கும்போது தட்சிணாமூர்த்தி. அதே மாதிரி இந்த நட்சத்திரத்துடைய விருட்சம் அப்படின்னு பார்க்கும்போது அது அரச மரம். கடகம் அதாவது பூச நட்சத்திரத்துடைய முக்கியமான குணங்கள்ல முதல் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்க்கும்போது சனி பகவான் அப்படின்றவர் நீதிமான். சரிங்களா? அதுக்கேற்ற மாதிரி இவங்க வந்து நீதி, நியாயம், நேர்மைக்கு அதிகமான ஒரு முக்கியத்துவம் தரக்கூடியவங்க இவங்க அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இவங்க கிட்ட எவ்வளவுதான் வசதி இருந்தாலும், எவ்வளவுதான் இவங்க வந்து ஒரு வறுமையான ஒரு சூழ்நிலை இருந்தாலும் தன்னை வந்து எளிமையா சிம்பிளா காமிச்சுப்பாங்க. எவ்வளவு காசு பணம் இருந்தாலும் சரி, காசு பணம் இல்லைனாலும் சரிங்க, தன்னை சிம்பிளாவே வந்து காமிச்சுப்பாங்க. ரொம்ப ஆடம்பரத்துக்கெல்லாம் அதிகமான முக்கியத்துவம் இவங்க பெரும்பாலும் கொடுக்க மாட்டாங்க. ரெண்டாவது விஷயம், தாய் பாசம் அதிகம் கொண்டவங்க. அம்மா அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா கண்ணுன்னு தண்ணி வருங்க. அந்த அளவுக்கு அம்மாவின் மீதும் தன் குடும்பத்தின் மீதும் அதிகமான அன்பும் பாசமும் வைக்கக்கூடியவங்க பூச நட்சத்திரக்காரங்க தான். அம்மா பாசம் அதிகம் கொண்டவங்க இவங்க தான். மூன்றாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எமோஷனல் டைப்புங்க இவங்க. சரிங்களா? ஒன்றும் இல்லைங்க, ஒரு சினிமால ஒரு ரொம்ப சென்டிமெண்டலான ஒரு சோகமான ஒரு சீன் போயிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த சீனை பார்த்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா கண் கலங்கக்கூடியவங்க அப்படின்னு இவங்க தான். பெரும்பாலும் நிறைய பேர் கண்ணுல தண்ணி வராது. ஆனா இவங்க வந்து ரொம்ப சீக்கிரமா அந்த எமோஷன், இலகிய மனசுன்னு சொல்லுவோம் பார்த்தீங்கன்னா, அது இவங்க சற்று அதிகம் அப்படின்னு சொல்லலாம். டக்குன்னு வந்து ஒரு சோகமான விஷயத்தை கேட்கும்போது, அந்த சோகமான ஒரு சினிமா வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா கண்ணுல தண்ணி வந்துடும். நான்காவது விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது கற்பனை வளம் சற்று அதிகம் கொண்டவங்க இவங்க தான். அதாவது சந்திரன் அப்படின்னாவே வந்து மனதிற்கு காரகன். சரிங்களா? அது மட்டும் இல்லாம பகல் கனவு அதிகம் காணக்கூடியவங்க இந்த பூச நட்சத்திரக்காரங்க அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம மனமானது நிலையா இருக்காது. கொஞ்சம் சந்திரன் எப்படி வளர்ப்பிறை தேய்பிறைன்ற மாதிரி வளர்ந்து தேறாரு, அது மாதிரி இவனுடைய மனசு வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் மூட் ஸ்விங்ஸ் அப்படின்றது கொஞ்சம் இவங்க கிட்ட கொஞ்சம் அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து ஐந்தாவது விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது விடாமுயற்சி அதிகம் கொண்டவங்க. தோல்வியை கண்டு துவண்டு போக மாட்டாங்க. ஒரு பூஜ்ஜியத்தில் இருந்தாலும் கூட ராஜ்யத்தை உருவாக்கக்கூடியவங்க தான் இந்த பூச நட்சத்திரக்காரங்க அப்படின்னு சொல்லலாம். இவனுடைய வாழ்க்கையில அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் கண்டிப்பா இருக்குங்க. சரிங்களா? அதே மாதிரி இவங்க வந்து வாழ்க்கையில எல்லாத்தையுமே இழந்தா கூட துவண்டு போகாம ஸ்டார்ட் வித் ஜீரோன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி திரும்ப அகைன் ஜீரோல இருந்து ஸ்டார்ட் பண்ணக்கூடியவங்க அப்படின்னே சொல்லலாம். ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன்.
ஒரு ஆஃபீஸில் வந்து ஒரு ப்ரெசன்டேஷன் பண்ண சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ப்ரெசன்டேஷனுக்கு இவங்க ஃபுல்லாக டைப் பண்ணி வைக்கிறாங்க. ஒரு ஃபைலில் டைப் பண்ணிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. ஃபுல்லாக டைப் பண்ணி வைக்கிறாங்க. கடைசியாக சேவ் பண்ணல, அந்த ஃபைல் வந்து போயிடுது. திரும்ப என்ன பண்ணுவாங்கன்னா, கொஞ்ச நேரம் ஒரு 5 நிமிஷம் கேப் போட்டு திரும்ப உட்காந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. திரும்ப டைப் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஸோ இது வந்து ஒரு சின்ன எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். அதாவது இவங்க வாழ்க்கையில இவங்க வந்து தோல்வியை கண்டு துவண்டு போகாம மீண்டும் மீண்டும் முயற்சி செய்து வெற்றி பெறக்கூடியவங்க தான் இந்த பூச நட்சத்திரக்காரங்க அப்படின்னு சொல்லலாம். அடுத்து ஆறாவது விஷயம் என்னன்னு பார்க்கும்போது, எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடியவங்க. அது மட்டும் இல்லாமல் மனசாட்சிக்கு கட்டுப்பட்ட நபர்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த மனசாட்சியின் மீதும் கர்ம வினை மீதும் அதிகமான நம்பிக்கை அப்படின்றது இவங்க கிட்ட இருக்கும். இன்னைக்கு நம்ம செய்யறது நாளைக்கு நம்மளை வந்தே தீரும். அது நல்லதா இருந்தாலும் சரி கெட்டதா இருந்தாலும் சரின்ற ஒரு விஷயத்துல வந்து இவங்களுக்கு அதிகமான நம்பிக்கை, அதிகமான ஒரு ஈடுபாடு அப்படின்றது கண்டிப்பா இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம அவசரப்பட்டு கொஞ்சம் கோவத்துல சில வார்த்தைகளை விட்டுட்டு அதன் பிறகு தன்னுடைய தவறை உணர்ந்து நேரா போய் மன்னிப்பு கேட்கிற குணமும் இவங்க கிட்ட சற்று அதிகமா இருக்கும். அப்படிப்பட்ட நபர்கள் இவங்க தான் பெரும்பாலும். அடுத்து ஏழாவது விஷயம் என்ன பார்க்கும்போது, தியாகிகள் அப்படின்னே சொல்லலாம். கடகம் பூசத்துல பிறந்தவங்களை பொறுத்தவரைக்கும் இரக்க குணம் சற்று அதிகம் கொண்டவங்க. தனக்கு இல்லைன்னா கூட மற்றவங்களுக்கு தூக்கி கொடுக்கக்கூடியவங்க இவங்க. அதாவது தான் தட்டுல சாப்பாடு இருந்து மற்றவங்க வந்து அந்த சாப்பாடை கேட்டால் அப்படியே தூக்கி கொடுத்துருவாங்க. தனக்கு இல்லைன்னா கூட பரவாயில்ல நீ சாப்பிடுப்பான்னு சொல்லிட்டு தூக்கி கொடுத்துருவாங்க. அதே மாதிரி ஏதாச்சும் ஒருத்தன் வந்து ஒரு தர்மம் கேட்கறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கையில அதாவது எவ்வளவு இருக்கோ அதை தூக்கி அப்படியே கொடுத்துருவாங்க. அந்த ஒரு தர்மம், அந்த ஒரு மனசாட்சி, அது மட்டும் இல்லாமல் அந்த இரக்க சுபம் சார்ந்த விஷயங்கள் இவங்க கிட்ட சற்று அதிகமா இருக்கும். ஸோ ரொம்ப நல்லவங்க அப்படின்னே சொல்லலாங்க. இன்னும் சொல்ல போனா அதாவது இவங்க வந்து ஒரு தியாகின்னு வச்சுக்கோங்களேன். தனக்காக வாழ்க்கையை வாழாம மற்றவங்களுக்காக வாழ்க்கையை வாழக்கூடியவங்க, மற்றவங்களுக்காகவே வாழ்க்கையில வந்து ஓடக்கூடியவங்க இவங்க தான் அப்படின்னு சொல்லுவாங்க. தன்னை பற்றி பெரும்பாலும் யோசிக்காம மற்றவர்களை பத்தி, தன் குடும்பத்தை பத்தி, தன் உறவுகளை பத்தி யோசிக்கக்கூடியவங்க, தனக்கு பிடிச்சவங்களை பத்தி அதிகமா யோசிக்கக்கூடியவங்க, அவங்களுக்காக விழுந்து விழுந்து செய்யக்கூடியவங்க, விழுந்து விழுந்து அவங்களுக்காக ஓடக்கூடியவங்க இந்த பூச நட்சத்திரக்காரங்க. அடுத்து எட்டாவது விஷயம் என்னன்னு பார்க்கும்போது, குடும்பம் தான் இவனுடைய மிகப்பெரிய ஒரு பலம். அதுதான் இவனுடைய மிகப்பெரிய ஒரு பலவீனமும் கூட. சரிங்களா? அதாவது குடும்பத்துக்காக உழைச்சி உழைச்சி ஓடா தேஞ்சு போகக்கூடியவங்களும் இவங்க தான். அது மட்டும் இல்லாம வீட்டில், அதாவது இவங்க வீட்டில் வந்து யாராச்சும் ஒருத்தருக்கு ஏதாச்சும் ஒரு உடம்பு சரியில்லைன்னா சுத்தமா வேலை செய்யற இடத்துல மைண்டே போகாதுங்க. அவங்கள பத்தி யோசிச்சுட்டு இருப்பாங்க. ஒன்றும் இல்லைங்க, இவங்க அப்பாக்கோ அம்மாக்கோ ஏதாச்சும் உடல் உபாதை ஏற்பட்டிருக்குன்னு வச்சுக்கோங்களேன், வேலைக்கு போயிருக்காங்கன்னா இவங்களுடைய உடம்பு மட்டும்தான் வேலை செய்யற இடத்துல இருக்கும். மனசு மைண்டு ஃபுல்லா அவங்க அப்பாவை பத்தி அம்மாவை பத்தி யோசிச்சுட்டு இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு தன் குடும்பத்தின் மீதும் தன்னை சார்ந்தவர்கள் மீதும் அதிகமான இவங்களுக்கு அந்த பாசம் அப்படின்றது அதிகம். ஏன்னா சந்திரன் அப்படின்றவர் யாருன்னா மனதிற்கு காரகன், மாதா காரகன், அதாவது தாயார் காரகன். சரிங்களா? தாய் அப்படின்னா என்னன்னா, தான் குழந்தைகளை வந்து எப்படிப்பட்ட சூழ்நிலையும் தன்னுடைய குழந்தைய வந்து நன்றாக வளர்க்கக்கூடியவள்.
ஒரு பாசம், ஒரு அன்பு, ஒரு கருணை அப்படின்றது அவங்க கிட்ட ரொம்ப அதிகமாகவே இருக்குங்க. சரிங்களா? அதனாலதான் வந்து பார்த்தீங்கன்னா எந்த பாசத்திற்கும் ஈடு இணை இல்லாத ஒரு பாசம்னா அது தாய் பாசம் தான். ஒரு அம்மா ஒரு குழந்தைய பார்த்துக்கிற மாதிரி மற்றவங்க வேற யாராலையுமே அந்த குழந்தைய பார்த்துக்க முடியாதுங்க. அந்த தாய் எப்படிப்பட்டவளா இருந்தாலும் சரி. சரிங்களா? ஸோ அதனாலதான் இந்த கடகம் பூசத்துக்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு குணாதிசயம் என்னன்னா, தன்னை சுத்தி இருக்கக்கூடியவங்க தனக்கு சார்ந்தவங்களை வந்து நல்லா பார்த்துப்பாங்க, பாசத்தோட பார்த்துப்பாங்க, அன்போடையும் பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அடுத்து ஒன்பதாவது விஷயம் என்னன்னா, உணவு கட்டுப்பாடு அப்படின்றது இவங்க கிட்ட சுத்தமா இருக்காதுங்க. சரிங்களா? ஒரு ஃபுட்டுல சாப்பாட்டுல ஒரு கண்ட்ரோல் அப்படின்றது இவங்க கிட்ட இருக்காது. கண்ட நேரத்துல கண்டதையும் சாப்பிடுவாங்க. அதாவது எந்தெந்த காம்பினேஷன்ல ஃபுட்டு சாப்பிடுவாங்க அந்த கரெக்டாக சாப்பிடுவாங்க. அதாவது என்னன்னா, பால் சாப்பிட்டு ஃபிஷ்ஷு சாப்பிட்றது, அதே மாதிரி பால் சாப்பிட்டு கீரை சாப்பிட்றது, அதே மாதிரி ஒரு நாளைக்கு மட்டன் எடுக்கிறாங்கன்னா கூட சிக்கனும் சேர்த்து சாப்பிட்றது, ஃபிஷ்ஷும் சேர்த்து சாப்பிட்றது. ஸோ இந்த மாதிரி அந்த ஒரு உணவு கட்டுப்பாடு, நொறுக்கு தீனி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அதிகமாக உண்பாங்க. அந்த சாப்பாட்டுல கொஞ்சம் கண்ட்ரோல் அதிகமாக வாழ்க்கையில இவங்க வந்து எடுத்துக்கணுங்க. இதனாலே தேவையற்ற உடல் உபாதைகளை பிற்காலத்துல இவங்க சந்திக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். அடுத்து கடைசியா வந்து பார்த்தீங்கன்னா 10வது விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்போது, இவங்க கிட்ட எல்லா விதமான டேலண்ட்டும் இருக்கும், எல்லா திறமையும் இவங்க கிட்ட இருக்கும். சரிங்களா? ஆனா இவங்களுக்கான அங்கீகாரம் அப்படின்றது, அதாவது வேலை செய்யற இடத்துலயும் சரி, தொழில் ரீதியாகவும் சரிங்க, இவங்க வந்து எளிதில் பெற முடியாது. இவங்க போராடித்தான் அந்த அங்கீகாரத்தை பெறணும். அதை போராடுற அந்த நேரத்துல பாத்தீங்கன்னா நிறைய எதிர்ப்புகளை கண்டிப்பா வாழ்க்கையில சந்திப்பாங்க. அதாவது இவங்க செய்யற விஷயத்துல ஒரு குறை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு ஆள் கூட இருந்துகிட்டே இருப்பாங்க. அது வேலை செய்யற இடத்துலயும் சரி, குடும்பத்திலயும் சரி. ஸோ தன்னுடைய அங்கீகாரத்தை பெற பூசமானது போராடித்தான் ஆகணும். வாழ்க்கையில ஜெயிக்கணும்னா இவங்க போராடணும். போராடினா மட்டும்தான் இவங்க வாழ்க்கையில நல்ல நிலைமைக்கு வர முடியும். ஸோ இந்த 10 விஷயத்துல எந்தெந்த விஷயம் உங்களுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா நீங்க தாராளமா நீங்க டிஸ்லைக்கும் பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பத்தின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அது சரியா இருந்தா இன்னும் எனக்கு பூஸ்டப்பா இருக்கும். அது தவறான ஒரு இதுவா இருந்தா நான் அதை திருத்திக்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.